Subscriber அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பிற்கும் உங்கள் ஆதரவிற்கும் மிக்க நன்றி. நீங்கள் மனுஷனா பெரிய மனுஷனா? நீங்கள் மனுஷனா பெரிய மனுஷனா? மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன்னு சொன்னால் மன்னிக்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன். மன்னிப்பு கேட்குறவன் மனுஷனாக இருந்தால் மன்னிக்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன்னு சொல்கிறாங்க. நம்ம தவறு பண்ணும்போது மற்றவங்கள்ட்ட, நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும், இவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறதுல தவறே இல்லை. மன்னிப்பு கேட்கலாம். அதே மாதிரி நம்ம மன்னிக்கிற சுபாவம் நமக்கு வேணும். நம்ம மற்றவங்கள மன்னிக்கும் போது நம்ம பெரிய மனுஷனாயிடுவோம். அதனால் எல்லா கடவுளுமே போதிக்கிறது அன்பு தான். நல்லா கவனிங்க. அன்பு இருந்தால் அந்த இடத்துல கோபம் இருக்காது. கோபம் இல்லைன்னு சொன்னால் நம்ம மன்னிக்க பழகிடுவோம். அப்போது மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன்னு சொன்னால் மன்னிக்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன். நம்ம எப்பயுமே பெரிய மனுஷனாக இருப்போம். வாழ்க வளமுடன்.